Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு ரொம்ப எளிமையான மசாலாவை வச்சு சிக்கன் குழம்பு பண்ணியிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளி கிளிக் பண்ணிடுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுமே பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஒரு 6 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இது கூட மிளகும் கிராம்பும் சேர்த்துக்க போகிறோம். அதனால் வந்து 6 மிளகாய் மட்டும் எடுத்துருக்கிறேன். இது நல்லா செவக்க வறுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் வந்து பொரிஞ்ச பிறகு இது கூடயே பார்த்திங்கன்னா 4 மிளகு, கூடவே பார்த்திங்கன்னா 5-6 கிராம்பு சேர்த்துருக்கிறேன். 2 துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம், இல்லைன்னா கருகிடும். இப்போ பாருங்கள் நல்லா வறுவிட்டுருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச மிளகா கூட இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு தண்ணியில் அலசி வச்சுருக்கிறேன். இது கூடயே 10 பல் பூண்டு, 4 துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஆயில் எதுவுமே சேர்க்காம வெறும் கடாயில் சேர்த்துருக்குறேன். இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் போகட்டும், ஈரத்தன்மை போகட்டும். அது வரைக்கும் நம்ம லைட்டாக வறுத்து விட்டுறலாம். பாருங்கள், வெங்காயத்தில் இருக்கிற ஈரத்தன்மை எல்லாமே வந்து பளிச்சுன்னு வத்திடுச்சு. இப்போ இது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துருங்க. இந்த அளவுக்கு செவந்து வரணும். பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் கண்ணாடி பதத்தோடு வந்து செவந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் சேர்த்துட்டு அடுப்பை நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மல்லித்தூள் சேர்த்ததுமே பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் கலந்தால் போதும். மல்லித்தூள் வந்து அந்த சூட்லேயே நம்மளுக்கு வறுவட்டுரும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு வெங்காயம் மல்லியும். இப்போ ஏற்கனவே வறுத்து வச்சுக்கிற மசாலா கூடயே இதை சேர்த்துடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா வந்து கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக இது போல் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம சிக்கன் வந்து குழம்பு பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்குறேன். கடுகு வெடித்த பிறகு பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை தக்காளி மட்டும்தான் நான் எடுத்துக்கிறேன்.
ரொம்ப சேர்த்தா வந்து சிக்கன் குழம்பு புளிப்புத்தன்மையாயிரும். அதனால் அரை தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, சாத்துக்கு எல்லாமே பொருந்துகிற மாதிரி வைக்கிறனால புளிப்பு அதிகம் வேண்டாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதை வந்து மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து இது கூட சேர்த்துடலாம். இப்போ சிக்கன் முழுவதுமே சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது கூட பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். கூடையே பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாலேருந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு மட்டும் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம இந்த 2 கரண்டி மிளகு சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா கறியில் நல்லா பிடிச்சிக்கும். அப்போ தான் கறி வெந்து கிடைக்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், இந்த மிளகு வந்து எப்படி கறியில் வந்து நல்லா பிடிச்சிருக்குதுன்ட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வேக விட்டுறணும். அதுக்கப்புறம் மிச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு தேவையான அளவுக்கு நீங்கள் நல்லா கெட்டியாக கிரேவியாக வச்சுக்கணுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் வந்து சாதத்துக்கும் இட்லிக்கும் வேணுங்கிற மாதிரி வைக்கிறனால கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 8 பேர் சாப்பிடலாம் ஒரு வேளைக்கு, அந்தளவுக்கு பண்ணியிருக்கிறோம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் இப்படி கறியில் வந்து மிளகு சேர்த்து பெரட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா கறி நல்லா அந்த மசாலா பிடிச்சி வெந்து சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அளவுக்கு 3/4 பாகம் வெந்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மட்டுக்கு தேங்காய் அதை மட்டும் அரைச்சி சேர்த்துக்கலாம். இது வந்து விருப்பம்தான், வேண்டாட்டி நீங்கள் தேங்காய் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் ரெண்டாவது நம்ம கறி செக் பண்ணிவிட்டு உப்பு சத்துலினாலும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்ததுக்கு நல்லா வெந்து குழம்பு நல்லா திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. செக் பண்ணிவிட்டு கறியும் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டு தாளிப்பு கொட்டிடலாம். எண்ணெயில் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிட்டு கொஞ்சமாக மல்லியெல்லாம் சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு ரொம்ப சிம்பிளான மசாலாவோட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.